உண்மை சொல்றா என் ஆத்தா சத்தியமா தென்னை மரத்துக்குதானே போட்டேன் வேலாண்டா என் பொண்டாடி சத்தியமா தென்னை மருத்துவ போட்டேன் நான் ஏற்கனவே ஒண்ணுடா ஆனா என்னென்ன நீங்க என் புள்ள சத்தியமா தென்னை மருத்துக்கானே போட்டேன்

இது என்ன இடம் தெரியுமா சாமின்னு வச்சு ஊரு ஊரா கூடி கூட்டம் கூட்டமா வந்து கூடாயவாரு அந்த இடம் அதாவது இதுக்கு பேரு கோயில் தெரியுண்டா தெரியுமா அப்புறம் அதுக்கு இங்க வந்து நம்ம பரம்பரைக்கு சாமி கும்பிட பழக்கமே இல்லையப்பா சாமி கும்பிட வரல அம்மனை தரிசிக்க வந்திருக்க என்னடா இது சாமி கும்பிட வரலங்கிற ஆனா அம்மனை தரிசிக்க வந்தேங்கிறா ரெண்டும் ஒண்ணுதானே குழப்புறான ஐயா ஓஹோ

வீணாவை சைட் ரொம்ப நேரமா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கங்க பாரு ஐயோ பூஜை நேரத்துல அடிக்க வேண்டிய மணியா இப்ப எதுக்கு அடிக்கிற குரங்கு ஆ குரங்க சரி சரி போங்க தெரியாம பண்றேன் அதுக்கு உங்க வேற சொல்றீங்க இது பாரு படி பேசாத அபிஷ்டு வாயை பொத்து ஏ வாயா வாயா டேய் அன்பு நம்ம எவ்வளவு மணி அடிச்சாலும் ஆள் பாக்குற மாதிரி இல்ல பக்கத்துல இருக்க பாத்தியே தான் பார்க்கற ஆளுங்க மிரட்டற ஆளுங்க அதனால வேற ஐடியா சாமி கும்புற மாதிரி கண்ணை முடிக்கிட்டே போய் நேரா அந்த புள்ள மேல மோதிரு

ஏன்னா இந்த மாதிரி அவனுக்கு கிடைக்குமா தேங்காய் பசங்க கூட எல்லாம் உட்காந்து பேசிட்டு இருக்க வா வாக்கப்பலா ம் என்னடா நந்திக்கு பக்கத்துல குந்திட போகவே மனசு அப்படியா அபடியா அப்போ நான் செய்றேன்テナ அந்த பொண்ணு கோவிலுக்கு வந்து தேங்காய் ஓனப்பா நம்ம ரெண்டு பேரும் இப்படி உட்கார்ந்தோம்னா நீ அந்த பொண்ண பார்த்த மாதிரி இருக்கான் நான் தேங்காய் பொறுக்கி தின்ன மாதிரி இருக்கான் ஏய் சூப்பர்ரா நல்லா இருக்குல உங்க மகளே தலையில நம்ம வேலை செய்ய ஓட மாட்ட கேளையா அவங்களுக்கு தான மடிபுஜா சேருது ஹலோ யார்கே பேசுறது சுபயா சுப்பியாவா ஒரு நிமிஷம் இருங்க ஹலோ யாருங்க வேணும் சுப்பையாங்களா ஒரு நிமிஷம் லைன்ல இருங்க ஹலோ யாருங்க வேணும் சுப்பையாவை கூப்பிடு ஓ சுப்பையா சார ஒன் செகண்ட் வெயிட் பண்ணுங்க எவ்வளவு ஒர்க்குடா என்ன போன் வந்து கீழே வச்சிருக்காங்க யாருக்கு போன் வந்துருமோ ஹலோ யார் வேணுங்க ஏடா அறிவு கட்ட முண்டா வண்ணாட பரதேசி சோர்ந்து கிரியா வேற ஏதாவது கிரியாடா சுப்பையா கூப்பிடு சுப்பையா கூப்பிடு நூறு தடவை இருக்கேன் ஒரு ஒருத்தர் ஒரு நிமிஷம் தரா ஒரு செகண்ட் தரா ஏடா இது என்ன கட்டி ஆபீஸா இல்ல சண்டை போடாக கூட சந்தமாடா எவ்வளவு நேரமா நான் போராடிட்டு இருக்கேன் தலைவர் கருப்பையா பேசுறது கூட அப்படி தெரியாம போச்சு கருப்பையாவா யாவா வர

இதுவேற நடக்குதாங்க என்னச்சு எங்க அப்பாத்தா அவர் பழமொழி சொன்னா எலிதான் காயுதுனா எலி புழுக்கு எதுக்குடா காயுதுன்னு அத நினைச்சேன் கூட வந்தது தானே சொல்லாம சொல்லி காட்டுற இதுக்கெல்லாம் உனக்கு ஒரு பலன் இருக்குடா என்ன பலன் ஊட்டில சளி பிடிச்சி சரி போறேன்னு சொல்ல போற அதே இரு கையில மணி சவுண்ட் எங்க இருந்து வருது எல்லாம் வாயில இருந்துதான் வாயில இருந்தா என்னடா ஆச்சரியமா இருக்கு அவன் குளிர்ல

தரிசனம் <laughs> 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 நீலகிரி மாவட்டத்தில் இருக்கிற எல்லா ஆම්ளைங்களும் இந்த அம்மனோட அருள் கிடைக்கறதுக்குள்ள நிக்கிறாங்க ஆனா இந்த அம்மன் தான் இன்னும் யாருக்குமே அருள் பாலிக்கல. இன்னும் பாலிக்கவே இல்லவே இல்லடா. கெலிஞ்சிச்சு. அப்பா நான் போய் தூங்கணும் எப்ப இந்த பூஜை முடியும்? இது எப்ப முடியும்னு எனக்கே தெரியாது. நீ மேலதிகார கோடங்கி செவண்ட கட்ட நம்மளு நாளை இருந்த ரசி பூஜை நடத்த வேண்டியிருக்கும் போールுக்க. தம்பி தம்பி ஏதாச்சும் பேக் ஆயில் இருக்கா பிரேக் ஆயில் இருக்கு அது என்ன பேக் ஆயில் அதாவது பின்னால தலைவர் இருக்குப்பா உட்காந்து உட்காந்து கல்லு மாதிரி காய்ச்சி போச்சு உணர்ச்சியே இல்ல உணர்வு ஒரு மாதிரி ஒரு ஆயில் வரும் அப்போ ஒண்ணு செய் பெட்ரோல் கொஞ்சம் தரேன் தேங்காய் எண்ணெய் மாதிரி கையில ஊத்திக்கினே நல்லா பின்னாடி தடவிட்டே வத்தி குச்சி கொளுத்து பின்னாடி வையே நல்ல பளபளன்னு பழுத்து உணர்ச்சி வந்துரும் என்ன நக்கலா பின்ன என்னயா பின்ன வந்தமா பெட்ரோல் போட்டமா போனமா இல்லாம பேக் ஆயில் ஃப்ரண்ட் ஆயில் போயா போயா கேளியாண்டியா கேளியாண்டா ரெடியா கண்டாவே மாரிடறாங்க இல்ல தெரியும் போல இங்க நிக்கிற வண்டி பஞ்சர் ஆயிடுச்சு நான் என்ன நானமான பஞ்சர் கடைைய வச்சிருக்கேன் அப்படியே தள்ளிட்டு பண்ணேவ வந்து உட்கார்ந்திருப்பா போய் ஒட்டு அன்பு ப்ளீஸ் பத்து மணிக்கு போனதோ டெஸ்ட் எல்லாம் எடுக்க கொஞ்சம் எங்க இருக்கு வேணா நீ நில்லு அவங்க வீணா டெஸ்ட் எடுக்கணும்ங்கறாங்க நான் அவங்கள கூட்டிட்டு போறேன் அப்ப நான் எங்க போறது ஆ நீங்க வண்டிக்கு பஞ்சர் போட்டுட்டு மெதுவா ஹாஸ்பிடலுக்கு எடுத்துட்டு வாங்க ப்ளீஸ் ப்ளீஸ் சீக்கிரமா வா டேய் பை பஞ்சர் சொல்லிப்ட்டு ஏறி உட்கார்ற சைஸ் சரியில்லை போற போக்க பார்த்தா இவன் பஞ்சராறா போல் இருக்க நம்பிக்கை துரோகிகளா என் கூடவே வந்து யமுதுல குத்துறீங்களா பின்னாடி வந்து அவன் அப்படியே மெட்ராஸ் போறான் ஓடுடா ஏய் ஏன்டா ராத்திரியும் பகலுமா கஷ்டப்பட்டு கிணு கிணுகு மணி அடிச்சு என் இதயத்துல என் ரசிகாவை நான் பூஜை பண்ணிட்டு இருக்கேன் நேத்து வந்த நீங்க உங்களை காதலிக்க டேய் இந்த மூஞ்சிய பாடுறா இந்த முகர கட்டி எந்த புண்ணாத்துல லவ் பண்ணுவாளா அது எனக்கு நல்லா தெரியண்டா ஆனா அன்பு ரசிகாவை காதலிக்கிறான் அன்புவா டே அவன் அப்படிலாம் செய்ய மாட்டான்டா அதே போல உனக்கு தெரியும் என் கண்ணால பார்த்தது பொய்யா டேய் அவன் ஏற்கனவே ஒரு பொண்ணு லவ் பண்றான்டா அந்த பொண்ணு தவிர வேற யாருமே நினைச்சு பார்க்க மாட்டான்ப்பா

சம்பந்தமே இல்லாம உங்க வீட்டுக்குள்ள வந்து சட்டி தேவன இருக்கு நகர தேவன இருந்தா காட்டி வாங்கி யோ டா எங்க ரெண்டு பேத்துக்கு ரெண்டு டீயா போடு அட ரெண்டு மூணா போடு நான் என்ன சொல்றேன்னா சின்ன பையனா இருக்கட்டும் பெரிய பையனா இருக்கட்டும் நியாயம் நியாயமா இருக்கணும் நீ ஊருக்கு பெரிய ஆளா இருக்கலாம் அத காண்டி ரோட்ல போறவன போற கூப்டு உன் கையில என்ன இருக்கு உன் வீட்ல என்ன இருக்கு உன் ஜாமந்த தேவன இருக்கு இது என்னன்னு கேட்டா என்ன நியாயம் சாலி தரமா பேசிக்கிட்டு இந்தாங்க கப்பா ரெண்டு மூணா தான போடுக்க ஆமா ஆமா கூட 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 அதாவது வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசப்படாது எதாக இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா

சொந்த கோயில் இருக்கோம் ஒரு கையில வாங்கிட்டு போற நீ ரெண்டு கையிட்டாமி சாமி பிரசாந்தானுங்க சொன்னதே என்னது <laughs> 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 <laughs>

பாதில வந்து புடிக்கு திங்கி ஆசைப்பட்டவன் மிச்சம் மீதி இல்லாம வாங்கிட்டுப்பான் கம்பிக்குள்ள இப்படி ஒரு டிரிக்ஸ் இருக்குன்னு தெரியாம போச்சு எனக்கு கடைசியில்